விஜய் அவர்கள் அந்த கரூர் துயர சம்பவம் குறித்து இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகிறதுக்காக டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு. அவங்கள கூட்டணிக்குள்ள வர வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான டெல்லி பயணம் மேற்கொள்ள வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்களே சார், உண்மைதானா?
இந்த கரூர் சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு போயிருக்கிறார். கரூர் சம்பவத்துக்கு யார் காரணம்? விஜய் அவர்கள் குறித்த நேரத்துல அந்த இடத்துக்கு போனாரான்னு பாத்தீங்கன்னா பல தாமதங்கள் நடந்துச்சு. நடந்துச்சா இல்லையா? இன்னைக்கு சிபிஐ விசாரணை குறித்த நேரத்துக்கு ஆஃப் அன் அவர் முன்னாடி அங்க போய் இருக்கிறார் அவர்.
கட்சியை வளர்க்கறதுக்கு உண்டான திட்டங்கள் எல்லாம் வந்து முழுமையா வந்து இறங்கி வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மா, கட்சி பணி என்பது வேறு, மக்கள் பணி என்பது வேறு. உதாரணத்துக்கு இப்ப அதிமுக எடுத்துக்குவோம். அதிமுக கட்சி நடந்துகிட்டு தான் இருக்குது, மக்கள் அப்படி நடக்கலையா? நான் ஒண்ணு இங்க இருப்பேன் இல்ல அலுவலகத்துல இருப்பேங்கிறாரு. என்ன மாதிரியான மனநிலை இது? முதல்ல இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குது, நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாகி இருக்கிறது. ஒரு தலைவன் அப்படிங்கிறவன், ஒரு மக்களினுடைய மனசாட்சியா இருக்கிறவன், தார்மீக ரீதியாக இந்த நடந்த நிகழ்வுகளுக்கு நான் ஒரு பொது பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு வார்த்தை வந்திருக்குமாமா விஜய் கிட்ட இருந்து? நீங்க என்ன சொல்றீங்க? கொள்கை எதிரி வந்து எனக்கு பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்றீங்க. ஆனா கொள்கை எதிரியை பத்தி பேசாம அரசியல் எதிரியை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன் கேட்டா ஆட்சியில் இருக்கிறாங்கன்றீங்க. திருப்பரங்குன்றத்துல அந்த சம்பவத்தை அப்படி ஒரு கலவரத்தை உண்டாக்க முயற்சி பண்ணது இந்துத்துவ கும்பல் தானே. அந்த இந்துத்துவ கும்பலை கண்டித்து கலவரத்தை உண்டாக்க முயலும் இந்துத்துவ பாசிஸ்டுகளே, உங்களை கண்டித்து தவெக ஆர்ப்பாட்டம் நடத்து ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ விஜய் அவர்கள் அந்த கரூர் துயர சம்பவம் குறித்து இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகிறதுக்காக டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு. அங்க பலரும் பல கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க பாஜகவுடைய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அவங்கள கூட்டணிக்குள்ள வர வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான டெல்லி பயணம் மேற்கொள்ள வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்களே சார், உண்மைதானா?
இந்த கரூர் சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு போயிருக்கிறாரு. கரூர் சம்பவத்துக்கு யார் காரணம்?
விஜய் அவர்களும்
யார் ஹீரோ ஆஃப் the incident? நான் தப்பா சொல்லலை. அந்த நிகழ்வுக்கு முழுக்க முழுக்க காரணமான மனிதர் யாருன்னா மரியாதைக்குரிய தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் தான். அவர் தான் அந்த ஈவெண்ட்டுக்கு போறாரு. அவரை பார்ப்பதற்காகத்தான் அவ்வளவு ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். அந்த மக்கள் கூடுகிற நேரத்தில் ஏற்பட்ட பலவிதமான பல நபர்களுடைய பிழைகளின் காரணமாக அங்க உயிரிழப்பு ஏற்படுகிறது. நாற்பத்தோரு உயிர் செத்து போச்சு. அந்த நாற்பத்தோரு உயிர் மரணம் அடைஞ்சது பாத்தீங்களா? அன்றைய நாள் அன்றைக்கு மரியாதைக்குரிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் குறித்த நேரத்துல சென்றாராமா? உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தொடர்ச்சி அரசியலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. விஜய் அவர்கள் குறித்த நேரத்துல அந்த இடத்துக்கு போனாரான்னு பாத்தீங்கன்னா பல தாமதங்கள் நடந்துச்சு. நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு. இன்னைக்கு சிபிஐ விசாரணமா இல்லம்மா, இன்னைக்கு சிபிஐ விசாரணை கேளுங்க.
சார், அதற்கு காரணமும் மக்கள் தானே சார்? மக்கள்
இன்னைக்கு சிபிஐ விசாரணை குறித்த நேரத்துக்கு ஆஃப் அன் அவர் முன்னாடி அங்க போய் இருக்கிறாரு அவரு.
ஆறு மணி ஏழு மணி கிளம்புறாருமா பனையூர்ல இருந்தவர். சிறப்பு விமானத்தின் மூலமாக டெல்லிக்கு போய் சென்றடைகிறாரு. குறித்த நேரத்துல போறாரு. எவ்வளவு நடக்குது அது? ஏன் அப்போ அவர் போகும்போது எந்த கூட்டமும் வரல? உங்களுக்கு ஒரு சிக்கல் அப்படின்னு வரும்போது எந்த நேரத்துல யாரு கூப்பிடுறாங்க, எப்படி கூப்பிடுறாங்கிறத பார்த்து நீங்க போடுறீங்க. ஏன் சிபிஐ அதிகாரிகளை ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண வைப்பீங்களா நீங்க? பத்து நிமிஷம் முன்னாடி நீங்க போய் வெயிட் பண்ணுவீங்க. அப்போ இவருடைய நடவடிக்கை அப்படிங்கிறதுக்கு காரணம் இந்த இந்த சிபிஐ விசாரணைக்கு காரணங்கிறது இவருடைய நடவடிக்கைன்னு தான் காரணம். இப்போ வந்து இதை நெருக்கடிக்கு உள்ளாக்கிடுவாங்க, அவரை போட்டு நெருக்கடிக்கு வந்து அழுத்தத்துக்கு உள்ளாக்குவாங்கன்னா அதற்கான ஒரு வாய்ப்பை பிஜேபி பயன்படுத்தலாம். நான் ஒன்றும் மாற்றுக்கிறத நான் வைக்கல. ஆனா இதுக்கு காரணம் யாரு? யாருமா சிபிஐ கேட்டது? ஏங்க, சுப்ரீம் கோர்ட்டு தலைமையில சுப்ரீம் கோர்ட் மானிட்டர்டு கமிட்டி, அவங்க தனியாக செக்ஷன் டூ டயர் சிஸ்டம் இது. நீங்க ஈஸியா வந்து யாரையும் வந்து சப்ரஸ் பண்ண முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவு ஈஸியா ஒருத்தரை குற்றவாளியாக சேர்ப்பதும் அவ்வளவு சுலபமாக ஒருத்தரை குற்றவாளி இல்லை என்று மறுதளிப்பதும் சாதாரணமான விஷயமே கிடையாது. இதுல சுப்ரீம் கோர்ட் முன்னாள் ஜட்ஜுங்கிறது கிட்டத்தட்ட சிட்டிங் ஜட்ஜு மாதிரி தான் கணக்கு. அவருடைய தலைமையில இங்க நடக்குது அப்படின்னா அவ்வளவு எளிமையாலாம் அரசியல் ரீதியான அழுத்தங்களை கொடுத்து விட முடியுமான்னு எனக்கு தெரியல. அப்படியே கொடுத்தா விஜய்க்கு சாதகமா தான் முடியும். நீங்க நினைச்சு பாருங்க, விஜயை போட்டு எல்லாரும் நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க. மற்ற மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, என்ன சொல்லுவாங்க? ச்சே பாவங்க விஜய் சொல்லுவாங்களா? அப்ப அந்த ஒரு அந்த ஒரு சூழலை எப்படி எதிர்கட்சிகள் உருவாக்கும் நீங்க நம்புறீங்க? அப்ப என்னைய பொறுத்தவரைக்கும் கேட்டீங்கன்னா இன்றைக்கு சூழல்ல இன்னைய சூழல்ல சிபிஐ விசாரணை கேட்டது தவெக, கொடுத்தது உச்சநீதிமன்றம் மற்றும் நடுவண் அரசுலாம் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு அவரை கூப்பிட்டு விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. இதுல இன்னும் இதுல இன்னும் ஒண்ணுமே இல்லையே. அடிப்படையில பாத்தீங்கன்னா மிக மிக செழிப்பான ஒரு ஊடக சொகுசை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் திரு விஜய். என்ன நெருக்கடிக்கு உள்ளாக்கிட்டாங்க விஜய? இந்த கடைசி எப்ப பேசினார் அவரு, ஈரோடு கிழக்குல பேசினார். அப்புறமா என்ன மக்களை மீட் பண்ணாரு? எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியுமா? கிட்னி ராக்கெட்ல யார் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு செய்தி வந்திருக்கு தெரியுமா? அது சம்பந்தப்பட்டவர் திமுகவோட முன்னாள் அமைச்சருடைய ஒரு மருமகன் செய்தி வந்திருக்கு தெரியுமா? அதை பற்றி வாய் திறந்தாரா திரு விஜய்? நாட்டுல எதுவும் நடக்கவே இல்லையா? பிரச்சனை நடக்கலையா?
சார், ஆனா கட்சியை வளர்க்கறதுக்கு உண்டான திட்டங்கள் எல்லாம் வந்து முழுமையா வந்து இறங்கி வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மா கட்சி பணி என்பது வேறு, மக்கள் பணி என்பது வேறு. இப்ப உதாரணத்துக்கு மற்ற கட்சியை எடுத்துக்குவோம். உதாரணத்துக்கு இப்ப அதிமுக எடுத்துக்குவோம். அதிமுக கட்சி நடந்துகிட்டு தான் இருக்குது. மக்கள் அப்படி நடக்கலையா? ஒரு போராட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்களா இல்லையா? அது மாதிரி நீங்க என்ன பண்றீங்க? இந்த ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவை ஆளுங்கட்சி எதிர்த்து நீங்க பண்ண வேண்டிய எவ்வளவோ போராட்டங்கள் இருக்கு. இன்னைய வரைக்கும் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாளாக தூய்மை பணியாளருடைய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. கூவத்தில் இறங்கி நம்முடைய மக்கள் போராடக்கூடிய நிலைமைக்கு இந்த திராவிட மாடல் அரசு தள்ளி இருக்கிறது. அந்த கூவத்தில் இறங்கின ஒரு தோழர் மரணமடைந்திருக்கிறார். அதை பற்றி கேட்பதற்கு இங்க யாரும் இல்லை. நீங்க கேட்கலாம்ல, நீங்க நிக்கலாம்ல கூட.
இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் முன் வராததுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார் விஜய் அவர்கள்?
ஏன்னா அவருக்கு இதை பத்தின அக்கறை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் சொல்லுவேன். அவரும் நினைக்கிறாரு, நாம ஒரு ஹீரோ, அரசியல்லையும் நம்ம ஹீரோவாவே தொடருவோம்னு அவர் நினைக்கிறாருன்னு எனக்கு சந்தேகம் வருது. இப்பெல்லாம் நீங்க திரைப்படத்துல ஹீரோ, திரையில ஹீரோவா இருங்க, தரையில மக்களா இருங்கன்ற. ஜனநாயகன்னு திரைப்படத்துக்கு பேர் வச்சா போதாது, உண்மையிலேயே மக்கள் முதல்ல ஜனநாயகனா இருக்கணும். நீங்க ஒரு ஜனநாயகன், நான் ஒரு ஜனநாயகன். மக்களோட புழங்குறோம், மக்களோட பழகுறோம், பேசுறோம், என்ன சொல்றாங்கன்னு தெரியுது. அந்த வழியை எடுத்துட்டு போய் ஓரளவு சேர்க்க முடியிற அளவுக்கு சேர்க்கிறோம், நம்மளால முடிஞ்ச வெளிச்சத்துக்கு. விஜயால எப்படி முடியும்? எவ்வளவு முடியும்? அண்மையில் ஒரு திரைப்படத்துக்கு போறேன், அந்த திரைப்படத்துல அந்த திரைப்படத்துக்கு விஜய் சம்மந்தமே கிடையாது. அதுல விஜயோட பாடல் வருது, மக்கள்லாம் கத்துறான். உங்க மேல ஏதோ ஒரு ஒரு ஆதர்ச நாயகனா உங்களை பாக்குறான். திரைப்படத்துக்காக தான் கத்துறாங்கிறது வேற. ஆனா அந்த ஆதரவு இந்நேரம் உண்மையிலே ஒரு அரசியல் கட்சியா இருந்தா, ஒரு அரசியல் தலைவனா இருந்திருந்தீங்கன்னா, நாற்பத்தோரு பேர் செத்து போனதுக்கும் நீங்க வந்து வாயை திறந்து மூணு நாள் அமைதியா இருந்து நீங்க அமைதியா இருந்தீங்க. உங்களுக்கு சிபிஎஃப்சி நேரடியாக பிரச்சனையை கொடுக்குறாங்க, உங்க திரைப்படத்தை வெளியிட விடல. வாயை திறந்த ஒரு வார்த்தை, ஒரு காணொலி பாத்தீங்களா, ஒன்றிய அரசு எங்களை வஞ்சிக்கிறது பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன?
ஏன் சார் மத்திய அரசு மேல வந்து பயமா விஜய் அவர்களுக்கு?
அதுதான் இப்ப சந்தேகம் வருது. அப்ப உண்மையிலேயே பாஜகவை எதிர்ப்பதற்கு விஜய் அவர்களுக்கு துணிவு இல்லையா அப்படிங்கிற கேள்வி நமக்கு பிறக்கிறது.
இல்லைன்னா கூட்டணிக்குள்ள போறதற்கான ஒரு தூண்டுதல் இருக்கும்.
அதாவதுமா எனக்கு ரெண்டு விஷயம்மா. ஒன்று, இந்த சிபிஐ கரூர் சம்பவ விசாரணை அப்படிங்கிறதுல எனக்கு தமிழ்நாடு அரசு மேலேயே மாற்று கருத்து உண்டு. இவங்களே எதுவும் பண்ணலாங்க விஜய. விஜய் என்னங்க பண்ணாங்க ஸ்டாலின் சொல்லுங்க நீங்க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை எதிர்த்து ஒரு ஒரு வீடியோ போடுறாரு, சதி கோட்பாடுன்னு பேசுறாரு. நான் ஒன்னு இங்க இருப்பேன் இல்ல அலுவலகத்துல இருப்பேங்கிறாரு. என்னமான என்ன மாதிரியான மனநிலை இது? முதல்ல தார்மீக ரீதியாக இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குது, நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாகி இருக்கிறது. ஒரு தலைவன் அப்படிங்கிறவன், ஒரு மக்களினுடைய மனசாட்சியா இருக்கிறவன், தார்மீக ரீதியாக இந்த நடந்த நிகழ்வுகளுக்கு நான் ஒரு பொது பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஒரு வார்த்தை வந்திருக்குமா விஜய் கிட்ட இருந்து? வந்திருக்குமா? அவருடைய தொண்டர்கள் கேட்க மாட்டாங்க, ரசிகர்கள் கேட்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் அதுல இறந்து போன ஒரு குழந்தையோட ஒரு தாய், பரவாயில்ல என் குழந்தை என்னை விஜயை பார்க்க செத்து போயிருக்கிறாங்கன்னு பேசுற அளவுக்கான மனப்பிறழ்வுல, ஒரு மன நோயில, ஒரு ரசிக மன நோயில மக்கள் இருக்கிறான். அதை மீட்டு கொண்டு வரது ரொம்ப கஷ்டம்.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க சார், தமிழ்நாடு அரசே கூட விஜய் அவர்கள் மேல எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆக்ஷன் எடுக்காததுக்கு காரணம் விஜய் அவர்கள் வளர்ந்துருவாரு, விஜய் அவர்களை வளர விடக்கூடாது அப்படின்றதுக்காகவா?
நான் என்ன சொல்றேன்னா, இந்த மனநிலையே முதல்ல ஒரு ஒரு தவறான மனநிலை. ஆனா அது அவங்க அரசியல் காரணங்களுக்காக அப்படி நினைக்கிறாங்க. சரி, அப்படி திமுக நினைக்குதுல்ல, அப்ப விஜய் பத்தி ஏன் பிஜேபி நினைக்கல? ஏன் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? சிபிஐயும் இடி ஐடி எல்லாம் இவங்க வந்து ஒன்றிய பாஜக அரசு தன்னுடைய கைப்பாவையாக பயன்படுத்துகிறதுங்கிறத எனக்கு துளி அளவு மாற்று கருத்து இல்லை.
ஆனா அந்த அமைப்பை கேட்டது யாரு? நீங்க தானே கேட்டீங்க. அப்புறம் நீங்களே
தனி நீதிபதி விசாரணை மட்டும் தானே சார் கேட்டாங்க, சிபிஐ வந்து தவெக கேட்கல.
இல்லம்மா, தனி நீதிபதி தலைமையிலான விசாரணை கேட்டாங்க, அதை அவங்க சிபிஐ கொடுத்துருக்குறாங்க, அவ்வளவுதான். சரி, ரெண்டுமே இது டூ டயர் சிஸ்டம், இது புரிஞ்சுக்கிறோங்க. இவங்க என்ன பண்றாங்கிறத அவர்கிட்ட சொல்லணும், அவர் மானிட்டர் பண்றாரு அதை. அப்போ நீங்க எனக்கு என்னன்னா, அப்போ பிஜேபிக்கு தெரியாதா நம்ம இப்படி எல்லாம் கூப்பிட்டோம்னா இவருக்கு வந்து அழுத்தமாயிடும், இவர் வளர்ந்துருவாருன்னு தெரியாதா? நீங்கள் பிள்ளையும் கிளியோடு தொட்டிலே ஆட்டு விடுற மாதிரிலாம் இருக்குது.
அதான் சார் நீங்களே கூட சொல்லியிருந்தீங்க, அதற்கான ஆன்சர் வந்து நீங்களே சொல்லியிருந்தீங்க. அதாவது ஒரு படத்துக்கு போனேன், விஜயோடைய பாடல் வருது, மக்கள்லாம் அப்படி உற்சாகமா கத்துறாங்க, அப்போ மக்கள் வந்து விஜய் அவர்கள் கூட இருக்கிறாங்க, அப்போ விஜய் அவர்களை எப்படியாவது நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்ன்ற ஒரு ஐடியா பாஜக இருக்கலாம் இல்லையா?
அம்மா, இதன் வழியாக அதை பண்றதுக்கான சாத்தியக்கூறு இல்லம்மா. இன்னைக்கு இந்த கரூர் சம்பவத்தை மையமாச்சு அதை பண்ண முடியாது. பேசிக்கான ஒரு விஷயம் அதுதான். இன்னொன்னு, அவங்க வந்து பிஜேபியும் நாங்க திமுகவை எதிர்க்கிறோம்னு அவர் பேசுறாரு தவிர திமுகவை அதிகமா எதிர்க்கிறாரு, பிஜேபி பெருசா எதிர்க்கல.
மத்திய அதாவது மாநிலத்துல இருக்கக்கூடிய கட்சி அதுதானே, திமுக தானே அப்படின்றப்போ அதை எதிர்க்க தானே செய்வாங்க மத்தியில.
இல்லம்மா, நீங்க நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க. அவருடைய வாய்மொழியில நான் சொல்றேன், பாலிசி எனிமி யாரு, பொலிட்டிக்கல் எனிமி யாருன்னு அவர் தானே சொன்னாரு. முதல்ல அதுலேயே பல தன் முரண்பாடுகள் இருக்குது. ஒரு கொள்கை எதிரி தான் உங்க அரசியல் எதிரியா இருக்க முடியும் அடிப்படையில். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ சீமான் இருக்கிறாரு, அவர் என்ன சொல்றாரு, தமிழ் தேசியம் தான் என்னுடைய கொள்கைங்கிறாரு. உங்க கொள்கை எதிரி யாருங்க? எனக்கு இந்துத்துவமும் திராவிடமும் கொள்கை எதிரிங்க, ஆரியமும் திராவிடமும் ஒண்ணுங்க. அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. அந்த ஸ்டாண்ட் எடுத்து எனக்கு பிஜேபி எனிமே, எனக்கு திமுக எனிமி முத முதல்ல பேசுறது தமிழ்நாட்டில் அவர் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பேசிட்டு இருக்கிறாரு. அது ஒரு ஸ்டாண்டு. நீங்க என்ன சொல்றீங்க, கொள்கை எதிரி வந்து எனக்கு பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்றீங்க. ஆனா கொள்கை எதிரியை பத்தி பேசாம அரசியல் எதிரியை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன் கேட்டா ஆட்சியில் இருக்கிறாங்கன்றீங்க. திருப்பரங்குன்றத்துல அந்த சம்பவத்தை அப்படி ஒரு கலவரத்தை உண்டாக்க முயற்சி பண்ணது இந்துத்துவ கும்பல் தானே. அந்த இந்துத்துவ கும்பலை கண்டித்து கலவரத்தை உண்டாக்க முயலும் இந்துத்துவ பாசிஸ்டுகளே, உங்களை கண்டித்து தவெக ஆர்ப்பாட்டம் நடத்து ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியதுதானே நீங்க.
சார் அவங்க சொல்றாங்க அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல, மக்கள் கிட்ட எடுத்துட்டு போறாள். ஏன்னா மக்களே அந்த இடத்துல அமைதி நிலையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா இரண்டு தரப்பினர் மக்களுமே அமைதியா தான் இருக்காங்க. இதை ஏன் ஒரு பெரிய பிரச்சனை ஆக்குறீங்கன்னு கேக்குறாங்க சார் தவெகவினர்.
அந்த மாதிரி அந்த மாதிரி தமிழர் நினைச்சிருந்தாங்கன்னா இதே மாதிரி தான் உங்களுக்கு ராமர் கோயில் பிரச்சனை இருக்கு இல்லையா? இந்த ராமர் கோயில் பிரச்சனை வரும்போது அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. மரியாதைக்குரிய ஆஹ் இந்திரா காந்திக்கு அப்புறம் இந்த ராஜீவ்காந்தி ஐயா, ராஜீவ்காந்தி என்ன பண்ணாங்க, ராமர் சிலை உள்ள வச்ச போது அவர் அமைதியாக தான் இருந்தார். அதே போல இந்த பண்பலை வரிசைகள் எல்லாம் வந்து ராமாயணத்தை பற்றிலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பவே நிறைய பேர் சொன்னாங்க இது ரொம்ப டேஞ்சரா போய்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அப்பவே யாரும் பெருசா நினைக்கல, அதெல்லாம் ஒன்றும் பெருசா ஆகாதுங்க. நான் என்ன ஆச்சு, என்னம்மா ஆச்சு? பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை படுகொலை செய்து அந்த மசூதியை இடிச்சு தரமட்டமாக்கி எவ்வளவு பெரிய மோசமான ஒரு வன்முறை காடாக இந்திய திருநாட்டை மாற்றியது யார்? அந்த பெருமை யாருக்கு சேரும்? இந்த இந்துத்துவ பாசிஸ்டுகளுக்கு தான் போய் சேரும். அப்புறம் நீங்க வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கன்னு எப்படி கடந்து போக முடியும்? எது ஒன்றுமே பெரிய விஷயமா இல்லைங்கிறத நீங்க நீங்க முடிவு பண்றீங்க. இப்போ உங்க கட்சியில இருக்கிற ஒருத்தர் நேற்று ஒருத்தர் பேசியிருக்கிறாரு, பிரபாகரன் யார் தெரியுமா, இஸ்லாமியர்களை பத்தி இது பண்ணவர் தெரியுமா அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இப்ப இது உங்க கட்சி நிலைப்பாடு என்ன? இப்ப என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் சொல்றாங்க அவர் நீக்கி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நம்ம என்னன்றது சப்ஜெக்ட் கொஸ்டின் நமக்கு தெரியல. இப்ப இதெல்லாம் ஒரு சின்ன சம்பவம்னு கடந்து போயிடலாம். இப்ப இதே மாதிரி எல்லாத்தையும் கடந்து போவீங்களா நீங்க? இப்போ சிக்கல் என்னன்னா, என்ன இஷ்யூல உங்க கட்சியினுடைய நிலைப்பாடு என்னமா? நிலைப்பாடு சொல்றதுக்கு வெளியில வார்த்தை இல்லாம அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்றது என்ன மாதிரியான மனநிலை? அது ரொம்ப தப்பு. We we need your stand. உங்களுடைய நிலைப்பாடு எனக்கு தெரியணும்ல, எந்த பக்கம் நிக்கிறீங்கன்னு தெரியணும்ல. எதுவுமே தெரியாம நீங்க எப்படி இருப்பீங்க? அப்போ இந்த சிபிஐக்கு அழைத்திருக்கக்கூடிய விசாரணை அப்படிங்கிறது அரசியல் ரீதியான நெருக்கடியையோ அழுத்தத்தையோ அவருக்கு கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் குறைவு. அப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்து தான் அவரை வரவழைக்கணும்னா அது அவருக்கு பாசிட்டிவாக தான், ஒரு நெகட்டிவாக தான் உங்களுக்கு போகும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ அதை எப்படி பண்ணுவாங்க? எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது. மேபி நான் சொல்றது மாறலாம், நடக்காம கூட போகலாம். அன்னைக்கு நான் ஒத்துப்பேன், நான் தப்பா பேசிக்கணும்னு ஒத்துப்பேன், அல்லது நான் தவறாக கணிச்சிட்டேன்னு ஒத்துப்பேன். இது என்னுடைய கணிப்புங்கிறது. அவரை அரசியல் ரீதியாக நெருக்கடிக்கோ அழுத்தத்துக்கோ உருவாக்க இந்த தருணத்தை வாய்ப்பை பயன்படுத்த முடியாது. பண்ணீங்கன்னா அது அவருக்கு சாதகமாக போகும். அதுக்கு நீங்க வெளிப்படையா உட்காந்து கூட்டணிக்கே பேசியிருக்கலாமே. பேசிட்டாங்க, அவர் ஒத்து வரல, முடிச்சுட்டாங்க. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, ஜான்பாண்டி இந்த கூட்டணி இப்ப சேரப்போகுது. ஒரு பக்கம் அவங்க பாட்டு பில்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் திமுக ஒரு சில விரிசல் உருவாகிட்டு இருக்குது, ஒரு பக்கம் சீமான் தனியா போட்டிடுறாரு, விஜய் தனியா போட்டிடுறாரு. அவ்வளவுதான் இன்னைக்கு இருக்கிற கிரவுண்டு. இந்த கிரவுண்டு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக கண்ணிக்கெட்டு இது வரைக்கும் எனக்கு தெரியல. அதனால தான் நான் திரும்பவும் சொல்றேன், இந்த விசாரணை, இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறத வந்து நீங்க கேட்குற மாதிரி அவங்க பயன்படுத்துவாங்களா சார், அழுத்தம் கொடுப்பாங்கன்னா கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பா இருந்தாலும் அது விஜய்க்கு பாசிட்டிவா போயிடும். அது அவங்களுக்கு தெரியாதா? பழந்துன்னு கொண்டு போட்டார் அமித்ஷா, தெரியாதா? தெரியும் அவருக்கு.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றிம்மா.